Hi hello welcome. இன்றைக்கி நம்ம Movies and Aspects என்ன மூவியை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரியோராஜ் நடிச்சு ரிலீஸ் ஆயிருக்க ஆண் பாவம் பொல்லாததுன்ற மூவி தான். இந்த மூவியோட ஸ்டோரியை பற்றி சொல்லணும்னா வந்து ஆஸ் யூஷுவல் டைட்டிலே தெரிஞ்சிருக்கும், ஆண்களுடைய கஷ்டத்தை பற்றி பேசுகிற படமாக தான் வந்திருக்கு. Aft especially after marriage life, அந்த கமிட்மெண்ட்டுக்கு அப்புறம் வரக்கூடிய செலவுகளை பார்க்குறதாகட்டும், லைஃப் பேலன்ஸ் பண்ணுறது, ஒர்க் லைஃப் பேலன்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ இந்த மூவியோட ஸ்டோரி என்னென்னா வந்து ரியோராஜ் வந்து ஹீரோயின் மாளவிகா மனோஜ் ரெண்டு பேரும் வந்து மேரேஜ் ஆகுது. இவங்க வந்து மேரேஜ்க்கு முன்னாடி வந்து அவங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வளர்க்குறாங்க. ஸோ அதை வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ரியோ கிட்ட சொல்கிறப்ப அவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து உங்கள் அப்பா பண்ண மாதிரி நான் ஸ்ட்ரிக்டாக இல்லாமல் உனக்கு பிடிச்ச மாதிரி நீ ஃப்ரீடமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி மேரேஜ் ஆகுது. பட் அதுக்கப்புறம் வந்து சில பல சந்தர்ப்பங்கள் லைஃப்பில் ஏற்படுறப்ப சில சேஞ்சஸ் ரெண்டு பேருக்குள்ளேயும் நடக்குது. அந்த சேஞ்சஸால் வந்து இவங்க வந்து ஓவராக ஃப்ரீடம் எடுத்துகிட்டு இவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே அதை ஓவராக பண்ணுறதுனால அது வந்து ரியோக்கு பிடிக்காமல் அது சண்டையாகி சின்ன சண்டை பெரிய சண்டையாகி டைவர்ஸ் வரைக்கும் போயிடுறாங்க. ஸோ அந்த டைவர்ஸ் வந்து அவங்களுக்கு ஆச்சா இல்லை திரும்ப ஒன்றா சேர்ந்தாங்களா அப்படின்ற மாதிரி தான் மூவி போகுது. இந்த ஸ்டோரியில் வந்து ஆண்களுடைய கஷ்டங்களும் பெண்களுடைய கஷ்டங்களும் சில விஷயங்கள்லாம் எடுத்து சொல்லியிருக்காங்க. பட் எஸ்பெஷலி வந்து பெண்களுடைய கஷ்டங்கள்ல நிறைய படங்கள்ல நிறைய இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதில் வந்து குறிப்பாக ஆண்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நிறைய விஷயங்களை சொன்ன விஷயம் வந்து பிடிச்சிருந்துச்சு. ஸ்டோரி, ஸ்க்ரீன் ப்ளே, டேரக்ஷன் மூணுத்துக்குமே வந்து நைன் நைன் மார்க்ஸ் தரலாம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ரியோராஜோட ஆக்டிங், லீட் ஆக்டர்ஸ் ரெண்டு பேருமே மாளவிகா அண்ட் ரியோ ரெண்டு பேருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி வந்து ரியோ வந்து இந்த எமோஷ்னல் சீன்ஸ்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒரு ஆண்கள் கம்யூனிட்டியோட ஒரு தூதுவராகவே ஆக்சுவலாக நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். அந்த எமோஷன்ஸ்லாம் நல்லா வெளிப்பட்டிருக்கு. அண்ட் எஸ்பெஷலி வந்து சப்போர்ட்டிங் காஸ்ட்டில் வர விஜய் விக்னேஷ் காந்தம் வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் வந்து யூஸ்வலாக காமெடி கவுண்டர் அப்படி தான் பண்ணியிருப்பார். இதில் வந்து ஒரு எமோஷனல் கேரக்டருமே நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே நல்லா பண்ணியிருக்கு படத்தில். பட் குறைன்னு சொன்னீங்கன்னா வந்து பெருசாக எதுவும் இல்லை, ஸ்க்ரீன் ப்ளேவும் எங்கேயும் லேகாக இல்லை. பட் வந்து ப்ரெடிக்டபுளாக இருக்கும். இன்டர்வலுக்கு அப்புறம் வந்து இப்படி தான் படம் போய் இப்படி தான் முடியுன்றது நமக்கு தெரிஞ்சிடும். பட் அதை போர் அடிக்காமல் கன்வின்சிங்காக சொன்ன விதத்தில் வந்து அண்ட் எஸ்பெஷலி வந்து கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி வந்த கோர்ட் சீனில் வந்து விக்னேஷ்காந்த் பேசக்கூடிய டைலாக்ஸ் அது வந்து நிறைய ஆண்களுடைய மனசில் வந்து மனசாட்சியாக அவர் பேசியிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து எந்த அளவு வந்து இந்த காலத்தில் வந்து நம்மளை சுற்றி ஃபேமிலி லைஃப் ஆகட்டும் அண்ட் ஒர்க் லைஃப் பேலன்ஸ் ஆகட்டும், ஸோ இதில் வந்து எந்த அளவு நம்மளை ப்ரெஷர் ஃபேஸ் பண்ணுறோமோ அதனால் அதனுடைய வெளிப்பாடு நம்ம ஃபேமிலியில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி அவர் பேசுனது கண்டிப்பாக எல்லா ஆண்களுக்குமே வந்து மனசில் கண்டிப்பாக இந்த மூவி வந்து டச் ஆகும். ஃபேமிலியோட போய் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஓவராலாக வந்து நைன்ட்டி மார்க் தரலாம். இது வந்து ரியோக்கு ஒரு நல்ல ஹிட்டாகவே ஆயிருக்கும். ஆல்ரெடி வந்து ஒரு ஃபோர் டேஸாகவே நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் பண்ணிட்டு அவரோட ஹையஸ்ட்டு கிராசிங் ஃபிலிமாக ஜோ இருந்துச்சு. அந்த மூவி வந்து இந்த மூவி ஈஸியாக கிராஸ் பண்ணுறோன்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இந்த ஒரு ஃபேமிலியாக ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் பார்க்கணுன்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக போய் பார்க்கலாம்.
என்னோட மார்க்ஸ் வந்து நைன்ட்டி ஃபோர் ஹண்ட்ரட். இது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர். எஸ்பெஷலி ஆண்களுடைய விஷயங்களை, ஆண்களுடைய பிரச்சனைகளை ரொம்ப தெளிவாகவே பேசியிருக்காங்க. அண்ட் ஃபெமினிஸ்ட்டுன்னு சொல்லி பேசக்கூடியவங்க ஓவராக வந்து ஃபெமினிஸ்ட்னா வந்து யாருக்கும் நான் மதிக்காமல் ஃப்ரீடமாக இருக்கிறது தான் ஃபெமினிஸ்ட்னு நினச்சிருக்க சில பேருக்கு வந்து இந்த படத்தில் ஒரு நல்ல பதிலடியும் கொடுத்துருக்காங்க. ஃபெமினிசம்னா என்னன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ரசிக்கக்கூடிய விதத்தில் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக தியேட்டரில் போய் பாருங்கள். Thanks, bye.